சொந்தங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நேற்று திருச்செங்கோடு வந்திருந்தோம், குரூப்பில் மெசேஜ் போட்டிருந்தோம், நிறைய பேர் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. நம்ம சில பேர் நேரில் வந்து பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். நேற்று மெசேஜ் நிறைய பேர் வெளியூரில் இருக்குன்னாங்க, சில பேர் ஒர்க் இருக்குதுன்னாங்க. கண்டிப்பாக நம்ம அடுத்த முறை மீட் பண்ணலாங்க. அதேமாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா போட்டோடனே நம்ம மணிவேல் மாப்பிள்ளை நேரில் வந்தார். அடுத்து வந்து முத்துக்குமார் மாப்பிள்ளை கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, வர முடியல அப்படின்னா அப்புறம் நானும் மணிவேல் மாப்பிள்ளையும் முத்துக்குமார் மாப்பிள்ளையும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்தோடனே நம்ம அருண் மாப்பிள்ளை வந்தா அப்படி அப்புறம் விசாகன் ஹாஸ்பிட்டல் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் மாப்பிள்ளை வந்தா அப்படி, அடுத்து தியாகு மாப்பிள்ளை வந்தார். அப்புறம் டீ சாப்பிட போகலான்னு போனோம். டீச்சர் நம்ம மணிகண்டன் மாப்பிள்ளை வந்தாருங்க. அடுத்து செல்வம் மாப்பிள்ளை வந்தார். ஸோ எல்லோரும் ரொம்ப நேரம் பேசிட்டு ஒரு நல்ல அறிமுகம் கிடச்சிதுங்க. அதே மாதிரி கிளம்புற நேரத்தில் நம்ம பெரியசாமி அண்ணா, எங்கள் பங்காளி அண்ணா வந்தாங்க. ரொம்ப எல்லாரும் ச மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இந்த இந்த ஒரு நேரில் சந்தித்து நம்ம டீயும் வடையும் சாப்பிட்டு போகிறனால என்ன யூஸ் அப்படின்லாம் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு சின்ன அறிமுகம் கிடைக்குங்க. ஒரு இது இதே ஒரு நம்ம ஒரு மூணு நாலு வாட்டி பார்க்கும்போது நல்ல ஒரு அறிமுகம் நமக்குள்ளே கிடைக்கும். அது சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண உதவும். அது ரத்த தானம், ரூம் ஷேரிங்கு, வேலை வாய்ப்பு, ஏதாவது எமர்ஜென்சி ஹெல்ப்பு, அந்த மாதிரி இதில் இதாகும். நாம் இந்த எடுக்கிற ஃபோட்டோவில் சும்மா எடுத்து ஃபேஸ்புக்கில் வாட்ஸ்அப்லாம் போடுறது கிடையாதுங்க. ஃபோட்டோ எடுத்தோம்னா அந்த ஃபோட்டோவை அவங்கவுங்க காண்டாக்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்குவோம். அவங்கவுங்க காண்டாக்டில் போட்டு சேவ் பண்ணி வைக்கும்போது அவங்கவுங்க காண்டாக்டில் போட்டு சேவ் பண்ணி வைக்கும்போது அடுத்த டைம் அவங்க ஒருத்தர் கால் பண்ணுறாரு அப்படின்னா நமக்கு அவங்க நாமளும் அவங்களும் நின்று எடுத்து அவங்க ஃபோட்டோவோட நமக்கு டிஸ்பிளேல வரும். ஸோ நமக்கு ஞாபகம் பண்ணி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருங்க, எந்த ஒரு இது இருக்காது. எனக்கு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் ஃபோன் கான்டாக்ட் இருக்குது. ஸோ நம்ம டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆயிரும், ஒரே பேரில் நிறைய சொந்தங்கள் இருக்கிறதுனால. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னையில் நிறைய ஹெல்ப் கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அறிமுகம் தான் வந்து நமக்கு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நாமளும் கேட்போம், அவங்க கேட்டாங்க. இப்போது லாஸ்ட் டைம் ஜெயலலிதா இருந்தப்போ கூட ஒரு பையன் வந்துட்டு ரெண்டு பேரும் எங்களுக்கு எந்த கடையும் ஹோட்டலும் திறக்கல, சாப்பாடு மூணு நேரம் ஆச்சு சாப்பிட்டு வழி இல்லாமல் இருக்கும் அப்படின்னாங்க. அடுத்த நாள் மத்தியானம் மொதல் நாள் மத்தியானம் கடை சாப்பிட ஆரம்பித்தாங்க. நாங்கள் போய் ரெடி பண்ணி கொடுத்தோம். மலையில் நிறைய பேருக்கு பால் வாங்கி கொடுக்குறது, சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணோம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அறிமுகம் இருந்தால் தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன சந்திப்பு நடந்துச்சுன்னா கண்டிப்பாக தவறாமல் கலந்துக்குங்க. அதேமாதிரி ஃபோட்டோ எடுத்து அவங்க காண்டாக்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டைம் அவங்க கால் பண்ணாவும் மெசேஜ் பண்ணாவும் நம்ம எடுத்த ஃபோட்டோவோட அது வருங்க. இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஊருக்கு போனால் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, ஒரு டீ சாப்பிட வர ஆள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வரும். கண்டிப்பாக நீங்கள் கரூர் சென்னை வந்தீங்கன்னா கூப்பிடுங்க. மோஸ்ட்லி நான் சென்னையில் இருப்பேன், இல்லைன்னா கரூரில் இருப்பேன். இந்த ரெண்டு ஏரியாவில் இருப்பேன். மற்ற ஏரியாவிலையும் ஏதாவது எமர்ஜென்சி ஹெல்ப்னு சொல்லுங்கள். நம்ம பழக்க வழக்கத்தை வச்சு நம்ம சர்க்கிள் வச்சு முயற்சி பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷங்க. நெக்ஸ்ட் டைம் சென்னை கரூர் வந்தீங்கன்னா கூப்பிடுங்க, மீட் பண்ணுவோம். நன்றி.